Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நாம் இப்போ இந்த வீடியோவில் இந்த வாரத்தில் நம்ம என்னென்ன செட்டப் கொடுத்துருந்தோம், ஸோ எந்த செட்டப்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். ஸோ நம்ம ப்ரீவியஸாக கொடுத்த செட்டப்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்லை ஃபெயிலாக இருக்கா அப்படின்னு ஒரு ரிவ்யூ பார்க்குறது தான். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள், உங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், எப்போதுமே மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மார்க்கெட்டு ப்ளஸ் ஆகுதா இல்லை மைனஸில் ஓப்பன் ஆகுதா, எப்படி ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு சார்ட் ஒன்று போடுவோம். இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் ஒரு பொசிஷனை ஹோல்ட் பண்ணியிருக்கலாம், ஒரு வேளை நீங்கள் வந்து புட் ஆப்ஷன் வச்சிருக்கலாம், மார்க்கெட்டு அன்றைக்கி கேப் அப் ஆயிருக்கும். ஸோ அப்போது அந்த டயத்தில் அந்த புட் ஆப்ஷன்லேருந்து நீங்கள் ப்ராஃபிட்டாக எப்படி வெளியில் வரத்துக்கு அப்படின்னு ஒரு பிளான் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் கால் ஆப்ஷன் வாங்கி வச்சிருக்கலாம், மார்க்கெட்டு அன்றைக்கி கேப் டவுனில் ஓப்பன் பண்ணியிருக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணி இப்போ யோசிச்சு பாருங்கள், உங்களோட பொசிஷனில் நீங்கள் ப்ராஃபிட்லேருந்து வெளில வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம், கிட்டத்தட்ட இது எப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி மார்க்கெட் ஒம்பது பதினஞ்சுக்கு ஓப்பன் ஆகும், நாம் போகிறது ஒம்பது எட்டு ஒம்பது பத்துக்கே நான் அந்த சார்ட் போடுவேன். அப்போ என்ன ஆகும், nifty ஓகே தொண்ணூற்றி ஏழு பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆக போகுது, அப்போ நம்ம பொசிஷனை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பொசிஷன் ஹோல்ட் பண்ணுற நபராக இருந்தால். அப்படி இல்லைன்னா சப்போஸ் நீங்கள் இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக ட்ரேட் எடுக்க போகிறீங்க, அப்போ என்ன போகுது, ஆல்ரெடி மார்க்கெட்டு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது. இப்போ தொண்ணூற்றி ஏழு பாயிண்ட் இந்த இடத்துல என்னது மார்க்கெட்டு ஓப்பன் ஆகுது கேப் அப்பில், இந்த இடத்துல தொண்ணூற்றி ஏழு பாயிண்டில் nifty ஓப்பன் ஆக போகுதுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு மேலே இருக்கிற சப்ளையோ இல்லை அது கீழே இருக்கிற டிமாண்டோ மார்க் பண்ணுவோம். இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணுவோம். அப்போ என்ன மார்க்கெட்டு இப்போ இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு. அப்போ இங்கே போய் இந்த சப்ளை தொட்டு கீழேயோ இல்லை இந்த டிமாண்டை தொட்டு மேலே வரும்போது நாம் படித்து வச்சுக்கிற smartmoneyconcept படி என்ன பண்ணலாம், ஒரு சேஞ்ச் ஆஃப் கேட் பார்த்துட்டு என்ட்ரி போகலாம். ஸோ அப்போ இந்த லெவலை நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக தான் இந்த லெவல்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டை மாற போறீங்கன்னா இது அதுக்காக தான் கொடுக்குறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ நான் அந்த இடத்துல என்ன மார்க் பண்ணியிருக்கேன், மார்க்கெட்டு இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. அப்போ நான் மேலே ஒரு சப்ளை மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ இது என்ன சொல்லியிருக்கேன், மேலேருந்து மார்க்கெட் இப்போ சப்ளைலேருந்து கீழே வரணும் அப்படின்னா ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துட்டு மார்க்கெட்டு கீழே வரலாம். அப்படியே என்ன பண்ணலாம், இதுக்கு மேலே ஸ்டாப் லாஸ் இருக்கும், அதை எடுத்துட்டு ஃப்ளிப்பாக மாற்றிட்டு என்ன பண்ணலாம், மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த என்ட்ரி ஃப்ளிப் என்ட்ரி. ஸோ பதினஞ்சு நிமிஷம் மார்க்கெட்டு என்ன டைரக்ஷன் போகிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு இந்த இமேஜில் சொல்கிறேன். இதில் எப்படி நீங்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கிளாஸில் சொல்லிக் கொடுக்கும். இது பேர் நம்ம எஸ்எம்சி செட்டப்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி கீழே வரோம். அப்போ என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல மார்க்கெட்டு கீழே, இதுதான் நம்ம வந்து சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் சொல்கிறோம். இப்போ கீழே உடச்சி இந்த இடத்துல உடஞ்சி இந்த லோ உடச்சி கீழே பாடி க்ளோஸ் பண்ண என்ன பண்ணுறோம், மார்க்கெட்டு கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த லெவலில் உடச்சி மார்க்கெட்டு மேலே போய் ஃப்ளிப்பாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த இடத்துல இந்த இமேஜில் சொல்கிறேன். ஸோ இது நம்மளோட intraday செட்டப். அப்போ என்ன பண்ணலாம், மார்க்கெட் ப்ரீவியஸ் ஹையில் இருக்கான், இந்த ஹையை எடுத்துகிட்டு கீழே வரான். இந்த இடத்துல இம்பல்ஸ் மூவ் இருக்குது, ட்ராப்பே ஸ்டாப் போட்டு என்ன பண்ணிருக்கான், ஒரு சப்ளை போட்டிருக்கான். இப்போ இந்த சப்ளைலேருந்து ரியாக்ட் பண்ணி கீழே வரலாம் ஒன்று. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், இந்த செட்டப்பு ஃபெயில் ஆகி ஃப்ளிப்பாகவும் மாறலாம். ஸோ அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தீர்மானித்து சொல்கிறோம்.
நம்ம கொடுக்குற எல்லா லெவலுமே டிபி அடிக்கணும், எந்த விதமான நிர்பந்தம் கிடையாதுங்க. நாம் எடுக்கிற செட்டப்பில் எஸ்எல்லும் அடிக்கும். எஸ்எல் அடித்தா அது எப்படி ரெக்கவர் பண்ணலாம், ஃபிளிப் மாடலை பயன்படுத்தி எப்படி ரெக்கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கிளாஸில் சொல்லித் தருவேன். இங்கே என்ன பண்ணால் இது ஃபிளிப்பு மார்க்கெட்டு இந்த லெவலுக்கே வரல, பட் இந்த லெவல் உடஞ்சிச்சுன்னா மார்க்கெட் என்ன ஒரு வேரிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத முன்கூட்டியே தீர்மானிக்கணும். எப்படின்னா இது கரண்ட் லோ, இப்போ கரண்ட் லோ என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு மேலே கொண்டு போகணும். இல்லைன்னா இப்போ அந்த லெவலை உடச்சிட்டு மார்க்கெட்டை அங்கேருந்து கீழே கொண்டு வரணும். இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே மார்க்கெட் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே தீர்மானிக்கிறோம். ஸோ இந்த nifty யில் பார்த்தீங்கன்னா மேலே சப்ளை மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன், கீழே டிமாண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த லெவலுக்கு வந்துச்சுன்னா ட்ரேடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். banknifty யில் டிமாண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த டிமாண்ட்லேருந்து ரியாக்ட் பண்ணி மேலே போவோ இல்லை இதை உடச்சி ஃபிளிப்பாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். எஸ், இந்த நம்ம இந்த சன் முன்னாடியே பார்த்த மாதிரி நேராக வந்தால் அந்த இடத்துல என்ட்ரி எடுத்து இப்போ மேலே போகணும். இப்போ இந்த இடத்துல என்ன நடக்கலாம், நீங்கள் கீழே எஸ்எல் வச்சுட்டு மினிமம் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளில வரலாம். இல்லை லோ ஆட்டோமேட்டிக்காக லோ உடஞ்சி கீழே ஃபிளிப்பாக மாற்றினா அதுக்கும் வெயிட் பண்ணலாம். பட் நான் ஆல்ரெடி என்ன கொடுத்தேன்னா you are in profit. So level mark பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல வந்து அக்ரெசிவ் என்ட்ரி கொடுக்குறோம். அதுக்கு மேலே உங்களோட ப்ராஃபிட் எவ்வளோ வேணால் நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். ரீசன் கையை ப்ராஃபிட் பண்ணலாம். சப்போஸ் எஸ்எல் அடித்தா அந்த எஸ்எல்லை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஃபிளிப் மெத்தடையும் கொடுத்துருப்போம். எஸ், இங்கே நம்ம முன்கூட்டியே தீர்மானிச்சிருந்தோம். மார்க்கெட்டு மேலே போய் அதுக்கு மேலே பாடி க்ளோஸ் பண்ணட்டும் சொல்லியிருக்கேன். மேலே பாடி க்ளோஸ் பண்ணால் அங்கேருந்து ட்ரேடு, இது அக்ரெசிவ் என்ட்ரி தான். அங்கேருந்து மேலே போய் நமக்கு டிபி அடிச்சிருப்பான். இல்லை intraday பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எடுக்கிற எஸ்எல்லேருந்து ஒன்று த்ரீ ப்ராஃபிட்டாக புக் பண்ணிக்கிறணும். இந்த லெவல் உடையட்டும் தான் முன்னாடியே பார்த்துட்டு வந்தோம். அந்த லெவல் உடஞ்சிச்சு. உடஞ்சதுக்கப்புறம் மார்க்கெட் என்ன பண்ணிங்க கீழே வருது. இது எப்போ நம்ம பிளான் பண்ணுறோம், மார்க்கெட் இந்த லெவல் வரதுக்கு முன்னாடியே உடைய போகுதுன்னு முன்கூட்டியே தீர்மானிக்கிறோம். அந்த லெவல் உடஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரேடுக்குள்ள போகணும். சப்போஸ் இந்த லெவல் இன்றைக்கி உடையலாம், இல்லை நாளைக்கு உடையலாம், இல்லை உடையாமல் கூட போகலாம். சப்போஸ் இந்த லெவல் உடஞ்சி எஸ்எல் கூட அடிக்கலாம், நமக்கு அது விஷயம் கிடையாது. பட் ஆனால் இப்படி ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடுங்கிறது ஒரு ப்ராபபிலிட்டி, இதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்குறோம். எஸ், இந்த லெவலில் பார்த்துருக்கோம். உடச்சி கீழே பாடி க்ளோஸ் பண்ணிட்டு மார்க்கெட்டை கீழே கொண்டு போயிருக்கிறோம். தென் இதுக்கப்புறம் nifty nifty யை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், smartmoneyconcept பயன்படுத்தி பதினஞ்சு நிமிஷத்தோட சப்ளை டிமாண்டை மார்க் பண்ணுவோம். அந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா லோவர் டைம் நம்ம என்ட்ரி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கோம். லோவர் டைம் ஃப்ரேமில் என்ட்ரி எடுப்போம். அதுக்கு நம்ம என்ட்ரி கிரைட்டீரியா வச்சிருக்கோம். அந்த என்ட்ரி கிரைட்டீரியா மேட்ச் ஆனால் தான் என்ட்ரிக்குள்ள போவோம். சப்போஸ் அந்த என்ட்ரி ஃபெயில் ஆச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃபிளிப் என்ட்ரி போகலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் இடையில நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். சப்ளைக்கு வந்து ரியாக்ட் ஆச்சுன்னா நம்ம புட் ஆப்ஷன் போவோம். டிமாண்டுக்கு வந்து ரியாக்ட் பண்ணால் நம்ம கால் ஆப்ஷன் போகலாம். ஸோ நம்ம இந்த படிச்சிருக்க இந்த செட்டப்பு வேர்ல்டு மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ நான் அடுத்த நாள் காலில், அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ளஸ்லேயோ இல்லாட்டி மைனஸ்லேயோ ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு மார்க் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த லெவலுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் அன்னைக்கு தகுந்த மாதிரி ட்ரேடுக்கு பிளான் பண்ணலாம். ஸோ இப்போ இங்கே வந்து பாருங்கள், டிவிஸ் லேப்பு இது உடச்சிட்டான். இப்போ உடச்சி கீழே வந்து பாடி க்ளோஸ் பண்ணிட்டான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று நீங்கள் உடைக்கும் போதே அக்ரெசிவ் என்ட்ரி போகலாம். இல்லைன்னா அதில் கோடு மார்க் பண்ணிக்கணும் இல்லையா, இந்த கோடுக்கு திரும்பி வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ட்ரேடு எடுக்கலாம் அப்படின்னா இதோட மீனிங். இப்போ மேலே வரணும், மேலே வந்து ட்ரேட் எடுத்துகிட்டு கீழே போகலாம். இல்லையாக்கும் இங்கே போய் உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணி மார்க்கெட் மேலே போகலாம். இப்போ இந்த இடமே உங்களுக்கு போதுமான ப்ராஃபிட்டில் இருந்தால் நீங்கள் இங்கேருந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில் வரலாம். பட் ட்ரேடுங்கிறது நீங்கள் தீர்மானிக்கிறதா. எஸ், வந்தான் ஒரே கேனில் மேலே போய் என்ட்ரி எடுத்துகிட்டு கீழே வந்தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா A T R two zero eight. So கண்டிப்பாக இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துருந்தா இங்கேருந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கும். இந்த ப்ராஃபிட்டே போதுமான வெளியில் வரலாம். இல்லை நான் இன்னும் கீழே வருவேன், இல்லை மேலே எஸ்எல் அடிக்கலாம் அப்படிங்கிறது உங்கள் சாய்ஸ் தான். தென் அதுக்கடுத்து எஸ்பிஐ கொடுத்துருக்கேன். ஸோ கீழே வந்து டிமாண்ட் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டிமாண்ட் வந்து என்ன பண்ணலாம், அக்ரெசிவ் என்ட்ரி எடுத்துட்டு மேலே போகலாம். ஏன்னா இந்த லோவெல்லாம் தூக்கிட்டு ப்ரீவியஸுக்கு இருக்க ஹையை உடச்ச இடம். ஸோ இந்த டிமாண்ட் வேலிடு.
ஸோ இந்த டிமாண்ட்லேருந்து நம்ம என்ட்ரி எடுத்துகிட்டு போகணும். இல்லை இந்த டிமாண்டை ஃபெயில் பண்ணி என்ன டிமாண்ட் ஃபெயில் ஆனால் சப்ளையாக மாறும். ஸோ இதுதான் இங்கே எதிர்பார்க்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளிப் பண்ணிக்கணும். மார்க்கெட் இந்த லெவலுக்கு உடச்சி கரண்ட் டேயோட ஹை வச்சிருக்கான். இந்த ஹையில் என்ன பண்ணால் ஸ்டாப் லாஸ் இருக்கும். ஒருவேளை ஸ்டாப் லாஸ் எடுத்துட்டு அதாவது லிக்விட் ஸ்வீப் ஸ்வீப் பண்ணிட்டு மார்க்கெட்டு கீழே வரலாம். இல்லை என்ன பண்ணலாம், அந்த லெவலை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணி மார்க்கெட் அங்கேருந்து மேலே போகலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். சேம் செட்டப் யூபிஎல் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன பண்ணால் இந்த இடத்துல கரண்ட் டேயோட ஹையில் ஸ்டாப் லாஸ் இருக்கும். இப்போ இந்த கேண்டில் இங்கே நின்றுச்சு அப்படின்னா மார்க்கெட்டு மேலே போகும். இல்லையாக்கும் மேலே விக்கு வச்சுட்டு கீழே பாடி க்ளோஸ் பண்ணால் மார்க்கெட் கீழே வரும். சில நேரங்களில் என்ன பண்ணுவோம்னா மேலேயும் விக்கு இருக்கும், கீழேயும் விக்கு இருக்கும். அதை மேலே ஒரு கேண்டில் வச்சிருப்பான், கீழே ஒரு கேண்டில் வச்சிருப்பான், நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருப்பான். அதுக்கடுத்து கேண்டில் எந்த பக்கம் போகுதுன்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரேடுக்குள்ள போவோம். தென் சிப்லா. ஸோ அந்த மார்க்கெட்டு இந்த லெவல் உடைகிறதுக்கு முன்னாடி இப்போ என்ன பண்ணி மாதிரி கொடுத்துருக்கேன்னா இந்த லோ, ஏன்னா ப்ரீவியஸ் இந்த கேண்டிலோட ஹையை மொத்தமாக எடுத்துட்டான். எது விட்டு விக்கு விட்டு. அப்போ ஹை ஸ்வீப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக தெரியும் இங்கே இருக்க ஹை ஸ்வீப் ஆயிடுச்சுன்னா ஸ்டாப் லாஸ் கலெக்டடு. இங்கே பாடி க்ளோஸ் ஆனால் தான் மார்க்கெட் என்ன பண்ணும், மேலே போகிறது வாய்ப்பு இருக்குது. பாடி க்ளோஸ் இல்லை, அப்போ லிக்விடிட்டி ஸ்வீப்பு. லிக்விடிட்டி ஸ்வீப்புங்கிறது என்னத்தை சொல்ல போகுது, மார்க்கெட்டு கீழே விழுவ போகுது அப்படிங்கிறத நான் இங்கே இங்கே இருக்கும்போது இங்கே இங்கே கொடுத்துருக்குறேன். ப்ரீவியஸ் லோ தூக்கிட்டு கரண்ட் ஹையை வந்து உடைக்கிறான். அப்போ இதுக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆனால் மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே பண்ணிக்க பாருங்கள், மார்க்கெட்டு மேலே ஏறினா திரும்பி இங்கே நின்னான். அப்போ என்ன, இதுக்கு மேலே போகிறதுக்கான எனர்ஜி அவனுக்கு பத்தலை, கீழே இறங்கணும். எஸ், இப்போ இந்த இடத்துல ஒரு பையை போட்டிருந்தோம்னா கீழே எஸ்எல் வச்சிருந்தோம்னா எஸ்எல் தான். ஸோ நம்ம கொடுக்குற எல்லா செட்டப்புமே டிபி அடிக்கும் அப்படின்னு அவசியமும் கிடையாது. ஆனால் என்னன்னா இந்த இடத்துல இது ஒரு ட்ரேடுக்கான லாஜிக் இருக்குது. இந்த செட்டப்பு வேலிடான எஸ்எல். அப்போ என்ன பண்ணலாம், இந்த கரண்ட் கேண்டலோட லோ உடையுது. அப்போ இதுக்கு கீழே அடுத்த செட்டப்பு நீங்கள் இழந்திருந்தனா இந்த இடத்துல இந்த லாஸ் நீங்கள் இழந்திருப்பீங்க. அந்த லாஸை இந்த ஃப்ளிப்பு உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கான முழுமையான கோர்ஸை இந்த வெப்சைட்டில் நான் கீழே கொடுக்குற இந்த யூஆர்எல்ல நான் கோர்ஸாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் அதில் போய் பர்ச்சேஸ் பண்ணி படிக்கலாம். ஸோ நான் nifty முன்கூட்டியே தீர்மானிச்சிருந்தேன். ஏன்னா ப்ரீவியஸ் இந்த இடத்துல அந்த ஹையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தான். அப்போ கீழே வந்து பாடி க்ளோஸ் ஆனால் மார்க்கெட் கீழே விழுன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அங்கேருந்து விழுந்தான். ஸோ அப்போ இந்த லெவல் இங்கே உடையறதுக்கு முன்னாடியே நம்ம தீர்மானிப்போம். இந்த லெவல் உடஞ்சி பாடி க்ளோஸ் பண்ணால் மார்க்கெட்டு கீழே விழும் பிளான் பண்ணோம். நம்ம எங்கே வைப்போம், எஸ்எல் எப்போதுமே கரண்ட் ஹைக்கு மேலே தான் வைப்போம். இங்கே தான் எஸ்எல் வைப்போம். அப்போ மேலே ஏறினா இங்கே என்ட்ரியை பிடிச்சான் பொத்துன்னு கீழே விழுந்தான். இந்த லெவலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் இது சும்மா அப்படியே உடஞ்சிருச்சு, இது மேலே போய் ஸ்டாப் லாஸ் எடுத்துட்டேன் அப்படி கிடையாது. இதுக்கான ஒவ்வொரு இந்த ட்ரேடுக்கு பின்னாடி ஒவ்வொரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறைகள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ட்ரேடுக்குள்ளே போங்க. ஏனோ தானோ ட்ரேடுக்குள்ளே போகாதீங்க. அதே மாதிரி ட்ரேடுங்கிறது கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் இருக்குது, அந்த விஷயம் தெரிஞ்சுட்டு வாங்க. இது கால்ஸ் கொடுக்குற வேலை கிடையாது. முழுக்க முழுக்க மார்க்கெட்டை நீங்களே சொந்தமாக படித்து நீங்களே அனலைஸ் பண்ணி நீங்களே ட்ரேட் எடுக்கிறது. நான் இங்கே உங்களுக்கு வந்து கால்ஸோ இல்லை நீங்கள் இதை வாங்குங்க அதை வீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. ஒரு மார்க்கெட்டு லாஜிக்காக எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, டெக்னிக்கலாக எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் டெக்னிக்கல் கற்றுக்கிட்டு ட்ரேடுக்குள்ளே போங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த டெக்னிக்கலை நான் பார்த்த என்னோட அனுபவங்களை, எங்கள் டீம் ஒர்க் பண்ண விஷயங்களை ஒரு கோர்ஸாக டிஃபைன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கோர்ஸை நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ இந்த லெவல் பாருங்கள், நம்ம ஆல்ரெடி கரண்ட் ஹையை உடச்சி வச்சிருந்தோம். இந்த பாடி க்ளோஸ் ஆனால் மார்க்கெட் மேலே போகணும்னு சொல்லியிருக்கேன் முன்கூட்டியே சிப்லாவை. அவன் என்ன பண்ணான் பாருங்க, நேராக வந்தான், இந்த இடத்துல உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணான். எஸ், அக்ரெசிவ் எண்டு தான் தூக்கிட்டு போகிறான்னு.
சப்போஸ் இது நெகட்டிவாக போயிருக்கும், எங்கே இங்கே ஸ்டாப் லாஸ் வச்சிருக்கலாம், மார்க்கெட் மேலே போயிட்டு கீழே வந்து எஸ்எல் தட்டி இருக்கும். அப்போ இது எப்படி என்ன பண்ணுவீங்க? எஸ், அடுத்த என்ட்ரி ஃப்ளிப் என்ட்ரி, இங்கே ஃப்ளிப்பை பிடிப்போம், இங்கே இழந்த லாஸை இங்கே ரெக்கவர் பண்ணுவோம். ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ப்ராபபிலிட்டி தான், ஓகேங்களா? எக்ஸாக்டாக நூறு சதவீதம் இந்த ட்ரேடு இப்படி போகும் அப்படின்லாம் கிடையாது. நாம் ப்ரிடிக்ட் பண்ணுறது நம்மளோட ரேஷியோ நான் என்ன சொல்கிறேன்னா செவன்ட்டி ப்ளஸ். அந்த செவன்ட்டி ப்ளஸில் உங்களுக்கு என்ன சொல்லுவோம், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். சப்போஸ் அதை தாண்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் எஸ்எல்லும் அடிக்கும். அந்த எஸ்எல்லும் என்ன பண்ணுவீங்க, ஃப்ளிப்புங்கிற மாடல் நம்ம வச்சிருக்கிறோம், அதை வச்சு ரெக்கவரும் பண்ணலாம். ஸோ நான் நூறு சதவீதம் ஒர்க் ஆகும்னு ஒருபோதும் சொல்லலை. ஆனால் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கற்றுக்குறங்க, கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு போதுமான சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் காசு போட்டு ட்ரேட் பண்ணலாம். பொறுமையாக என்ன சொல்கிறது, டைம் இருக்குது, மார்க்கெட் எங்கேயும் ஓடி போகிறதில்ல, நிதானமாக நீங்கள் கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச எந்த மார்க்கெட்டோ அந்த மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நாங்கள் கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, take care.